ஔவையார் பற்றி பள்ளிக்கூடத்திலேயே சொல்லித் தருவார்கள். ஔவையார் பல ஔவையார்கள் இருந்தாலும் பெண்பால் புலவர் இவர். ஆத்திச்சூடி கொன்றை வேந்தன் என்று இரண்டு பாடல்களை அவர்கள் எழுதியுள்ளார். அந்த கொன்றை வேந்தனில் இருந்து ஒரே ஒரு செய்தியை எடுத்துக்கொண்டு அதை பற்றி சிந்தித்தேன். அதை பற்றி ஒரு காணொளி செய்ய வேண்டும் என்று செய்கிறேன். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். மறுபடியும் சொல்றேன், ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். எதை ஓதுவது? ஔவையார் வாழ்ந்த காலத்தில் இஸ்லாம் என்ற மதமே இல்லை. அதனால் அதுக்கு சாத்தியமே இல்லை, வாய்ப்பே இல்லை. அப்படி என்றால் எதை ஓதுவது? வேதங்கள் தான். வேதங்களைத்தான் நாம் ஓதுவது. அதை இந்த பூசாரிகள், கோவிலில் இருக்கக்கூடியவர்கள் ஓதுவார்கள், மந்திரம் ஓதுவார்கள். கடவுளாக கல்லை நினைத்து அவர்கள் ஓதுவார்கள். எப்படி ஔவையார் இதன் மீது நம்பிக்கை வைத்திருந்தார் என்று எனக்கு புரியவே இல்லை. ஆத்திச்சூடியில் அன்னையும் பிதா, அதுவே இதிலே அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று சொல்ல பிறகு இந்த ஓதுவது ஒழியேல் என்று சொல்வது எப்படி முரணாக இருக்கிறதே என்று சிந்தித்தேன். அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது கைவிடேல் என்று தான் ஆத்திச்சூடி சொல்கிறது. கொன்றை வேந்தனில்தான் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றெல்லாம் வரும். அதில்தான் ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். எதை ஓதுவது? அதனால் என்ன லாபம்? நான் சிந்தித்தேன். அதில் எந்த பலனும் இல்லை. ஏனென்றால் கோயிலில்தான் அங்கே ஓதுகிறார்கள் மந்திரத்தை வைத்துக்கொண்டு. எந்த மந்திரமோ அந்த மந்திரத்தை அவர்கள் சொல்கிறார்கள், ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு வருமானம் இல்லை. தமிழக அரசு உதவித்தொகையாக பணம் தருகிறது. வேறொரு செய்தி படித்தேன். இதுபோல கோயிலில் வேலை பார்ப்ப அர்ச்சகர்களுக்கு 1,00,000 ரூபாய் ஊதியமாக ஒன்றிய அரசு தருகிறதாக ஒரு செய்தி கேள்விப்பட்டேன்.
அவர்களுக்கு வேண்டுமானால் அது லாபகரமாக இருக்கும், உதவியாக இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த வேதியர்களுக்கு இந்த எந்த மந்திரத்தை சொன்னாலும் சொற்ப வருமானம்தான் அவர்களுக்கு கிடைக்கும். ஓதுவது ஒழியேல், ஓதிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான், சாகும் வரை ஓதிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். ஒருவர் இறந்துவிட்டால் இன்னொருத்தர் வந்து ஓதுவார். ஔவையார் ஏன் இப்படி சொன்னார் என்று எனக்கு விளங்கவே இல்லை. உங்களுக்கு யாருக்காவது தெரிந்தால் சொல்லுங்களேன். எனவே கொன்றை வேந்தனில் ஔவையார் சொன்னது சரியா சரியில்லையா என்று எனக்கு விளங்கவில்லை. தெரிந்தவர்கள் யாராவது சொல்லலாம். அதுதான் இந்த இரவு பதிவாக இருக்கட்டும். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. எல்லா உயிர்களுக்கும் உயிர்களும் இன்புற்றிருக்க வேண்டும் பராபரமே என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்று ஞாயிற்றுக்கிழமை, ஜனவரி 4, இரவு 8 மணி.